ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்திருக்கும் மெல்விரலாள், பந்து விளையாடுகின்றன்னு அர்த்தம். பந்தாறு விரலி எல்லாம் இந்த எக்ஸ்பிரஷன்லாம் அவங்களுக்கு புரியும். அது பெண்களை வர்ணிப்பது இப்படி ஒரு ஸ்டைல். பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள், குளிர்ச்சியான தாமரை மலரை தனது இருப்பிடமாக கொண்ட அந்த பிராட்டி, லக்ஷ்மி பிராட்டி. வந்திருக்கும் மார்பன், அவள் வந்து இப்பொழுது வீற்றிருக்கும் மார்பை உடையவன். லக்ஷ்மி பிராட்டி வந்துட்டா அவர் மார்பில். வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன், நீல மணி மேனி வண்ணன், அது நீலமணி போன்ற நிறத்தை உடைய திருமேனியை உடையவன். பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான். அந்தரத்தில் ஆகாசத்தில் வாழ்கின்ற தேவர்களுக்கு நாயகனாய் இருக்கிற இந்திரனுக்கும் இவர்தான் பெருமாள். இந்திரர்க்கும் தம்பெருமான் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அப்படிப்பட்ட பெருமான் திருவள்ளூரிலே சயனித்து கொண்டிருக்கிறான். அதான் அர்த்தம்.
பாசுரம் படித்தோம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள், வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன், அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.